போது எனக்கு அப்படின்னு இருக்கிற திட்டம் கிடையாது வந்து நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும் இந்த மாவட்டம் நல்லா இருக்கணும் நாளைக்கு தமிழ்நாடுல முப்பத்தி ஒன்பது மாவட்டத்துல தருமபுரி மாவட்டம் ஒரு பெரிய மாவட்டமா நம்ம முன் முன் மாவட்டமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற திட்டங்கள் இதெல்லாம் நீங்க அதெல்லாம் யோசிச்சு பாருங்க இது வந்து சட்டமன்ற எலெக்ஷன் இல்ல முதல்வர் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் கிடையாது அந்த தேர்தல் இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரதமர் வேட்பாளரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் பிரதமர் வேட்பாளர் இருக்கிற ஒரே ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் மற்ற ரெண்டு கட்சிக்கு இன்னும் பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது இன்னொரு கட்சிக்கு வந்து எந்த கூட்டணி எதுவுமே இல்லை உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க அனுப்பலாம் உங்களுக்கு இஷ்டம் அது ஆனா நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அங்க போய் உக்காந்துட்டு ஒரு போட்டோ எடுப்பாங்க நான் டெல்லிக்கு போயிட்டேன் நான் உங்க எம்பி இதோட நீங்க அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த எலக்ஷன்ல தான் பாப்பீங்க ஆனா இவங்க வந்து நம்மளுக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க மூணாவது முறையும் மோடி அவர்கள் தான் வராங்க அவங்க ஏன்னா நிறைய நலத்திட்டங்கள் இந்த மாவட்டத்துக்கும் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணிருக்காங்க இந்தியா பண்ணிருக்காங்க ஐயா எங்களுக்கு தண்ணி தாங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் இளைஞர்களுக்கெல்லாம் இளைஞர்களுக்கு எல்லாம் வந்து வேலை இல்லை நீங்க வேலை கொடுங்க நிறுவனத்தை கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம யார் காலையும் பிடிக்க வேணாம் நம்ம இங்க இருந்து ஒரு உறுப்பினரை நாங்க அனுப்புறோம் உங்களுக்கு டெல்லிக்கு உங்களுக்கு அனுப்புறோம் நீங்க உரிமையா நம்ம கேக்கலாம் உரிமையோட மீட்ல எடுத்துட்டு நம்ம கோரிக்கை வைக்கலாம் எனக்கு நீங்க பண்ணுங்க இந்த மாவட்டத்துல இருந்து அனுப்பி இருக்கோம் அந்த மாவட்டத்துக்கு பண்ணுங்க நம்ம உரிமையா அவங்க கேட்கலாம் நம்ம யாருக்கு நம்ம யாருக்கிட்ட போய் கெஞ்ச வேணாம் இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா நம்ம வந்து ஒரு சௌமியா அன்புமணி அவங்க வந்து இப்ப எம்பி ஆனாங்கன்னா அன்புமணி